இங்கே இந்த வழக்கிற்கும் இந்த கேள்விக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இது பொதுமக்களுடைய கேள்வி. ஆகவே என்னுடைய முதலாவது கேள்வி, இந்த சம்பந்தப்பட்ட வைத்தியர் யாழ் போதனா வைத்தியசாலையிலே கேபினெட் அமைச்சராக கேபினட்டால் ஒரு என்போஸ்டாக அமர்த்தப்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோவிட் தொடங்கிய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை இந்த இந்த வைத்தியசாலைக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான பணம் ஒரு நன்கொடையாக வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த நன்கொடையாக வழங்கப்பட்ட பணத்தை நீங்கள் அறிவீர்களா? அது உங்களுக்கு தெரிந்துதான் இந்த நன்கொடையான வழங்கப்பட்ட பணம் சரியாக பாவிக்கப்பட்டிருக்கு என்பதை உறுதிப்படுத்த முடியுமா? முதலாவது கேள்வி, வைத்தியர் சத்தியமூர்த்தி தங்கமுத்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் பணிப்பாளராக இருந்து என்போஸ் பதவியினை வகிக்கிறார் என்பதை அவர் அறிவாரா என்பதையும், இந்த பதவிக்கு வைத்தியர் தங்கமுத்து
ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා, ගරු අර්ජුන මන්ත්‍රීතුමා.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, கௌரவ அர்ச்சுனா உறுப்பினர் அவர்களே, நீங்கள் வினாவை தொடுக்க வேண்டியதில்லை, அவர் பதிலளிப்பார்.
ගරු කතානායකතුමනි, ගරු වෛද්‍ය රාමනාදන් අර්ජුනා මහත්මයා යාපනය ශික්ෂණ රෝහලේ අධ්‍යක්ෂකතුමා සම්බන්ධයෙන් තමයි ප්‍රශ්නය අහලා තින්නේ. ගරු වෛද්‍ය රාමනාදන් අර්ජුනා මහත්මයා සහ යාපනය රෝහලේ අධ්‍යක්ෂකතුමා අතර මෙම කාරණය පිළිබඳවත් සාකච්ඡා වන නඩුවක් යාපනය දිස්ත්‍රික් අධිකරණයේ නඩු අංක ඩැමේජස් ඇලඉරක් පහළොව ඇලඉරක් දෙදහස් විසිහතර යටතේ විභාග වන බැවින් මේ සඳහා පිළිතුරු දිය නොහැකි බව නීති අංශ විසින් දැනුවත් කරලා තියෙනවා.
கௌரவ சபா பதவிக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறாக இருக்கிறாரா என்பது தொடர்பாகத்தான் இங்கே கேட்டிருக்கிறேன். இங்கே இந்த வழக்கிற்கும் இந்த கேள்விக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இது பொதுமக்களுடைய கேள்வி. ஆகவே என்னுடைய முதலாவது கேள்வி, இந்த சம்பந்தப்பட்ட வைத்தியர் யாழ் போதனா வைத்தியசாலையிலே கேபினெட் அமைச்சராக கேபினட்டால் ஒரு என்போஸ்டாக அமர்த்தப்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோவிட் தொடங்கிய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை இந்த இந்த வைத்தியசாலைக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான பணம் ஒரு நன்கொடையாக வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த நன்கொடையாக வழங்கப்பட்ட பணத்தை நீங்கள் அறிவீர்களா? அது உங்களுக்கு தெரிந்துதான் இந்த நன்கொடையான வழங்கப்பட்ட பணம் சரியாக பாவிக்கப்பட்டிருக்கு என்பதை உறுதிப்படுத்த முடியுமா?
கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களே, நான் நினைக்கின்றேன் இந்த மேலதிக வினாவிற்கு விடையளிப்பது இங்கு பொருத்தமில்லை. அந்த வினாவிற்கு பதில் அளிப்பது இந்த சந்தர்ப்பத்தில் வழங்க வேண்டாம் என்று சட்டத்துறை பிரிவிலிருந்து எமக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வினாவினை வேறொரு வினாவாக முன்னெழுப்பினால் அதற்கு பதிலளிக்க முடியும். கௌரவ உறுப்பினர் அவர்களே, கௌரவ அசித்த நிரோசன எகொடவித்தான நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரை கேட்பதற்கு நான் தொடுக்கின்றேன். சபாநாயகர் அவர்களே, கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஆ ஒன்று தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அத்துரு அத்துருகிரியில் அமைந்துள்ள நூத்தி பத்தொன்பது பத்து ஏக்கர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.